வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மாசி பெருவிழா திருக்கல்யாணத்தை முன்னிட்டு கணேசன் மற்றும் அரச ஒளி ஏற்பாட்டில் அன்னதானம். திருவொற்றியூர் அருள்மிகு வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் மாசி பெருவிழா நடைபெற்று வருகிறது. இப்பெருவிழாவில் இன்று பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தை ஒட்டி இறையருள் கணேசன் மற்றும் அரசவழி பிரம்மச்சாரி ஆகியோரின் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள தொண்டர்படை முகாம் அலுவலகத்தில் சிறப்பு அன்னதானமாக சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் சாம்பார் சாதம் கேசரி மூக்கடலை சுண்டல் ஆகியவை பக்தர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் விநியோகிக்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ராஜேந்திர ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளையின் செயலாளர் கே ஜெகதீசன், பொருளாளர் என்ஜினியர் வி எம் நந்தகோபால், துணைத் தலைவர் என் தீர்த்தானந்தன், சுப்பிரமணி பரமேஸ்வரன், அன்பரசு ரஜினி ரவி, ஏசிஎல் சீனிவாசன், சகாதேவன், இ பி நாகராஜ், நீலகண்டன், பிரகாஷ் ராவ், நமது கோட்டை இதழ் ஆசிரியர் மெய்யன்புநாதன், ஜோசப் மற்றும் சமூக சேவகி திலகவதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.